ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. நேரமும் காலமும் சரியாக இருந்தால் கர்மா வேலை செய்ய தொடங்கிவிடும் என்று ஆன்மீகம் கூறுகின்றது. அடர்ந்த காட்டின் வழியாக பெண்ணொருத்தி செல்கின்றாள். தனது குழந்தையை அழைத்து கொண்டு. குழந்தை பசியால் தவிக்கின்றது. அந்த குழந்தையை சமாதானப்படுத்துவதற்காக ஒரு மரத்தின் அடியிலே அமர்ந்து ஆறுதல் தேர்தல் வார்த்தைகள் கூறி அந்த குழந்தைக்கு ஆறுதல் சொல்கின்றாள் அந்த இளம் தாய். அந்த நேரம் பார்த்து எங்கிருந்தோ வந்த அம்பு ஒன்று அந்த குழந்தையின் உடலிலே பட்டு குழந்தை இறந்து விடுகின்றது. அந்த நேரம் பார்த்து வேடன் ஒருவன் புதரிலிருந்து வெளிப்படுகின்றான். அவனால் தான், அவன் விட்ட அம்பினால் தான் தனது குழந்தை இறந்தது என்று அவனையும் அழைத்து கொண்டு காட்டிலிருந்து நாட்டிற்கு திரும்பி மன்னன் முன் முறையிடுகின்றாள் அந்த கைம்பெண். அவள் மீது இரக்கம் கொண்ட மன்னன் உண்மை ஏது என்று அறியாமல் சிறைச்சாலையிலே அந்த வேடனுக்கு மரண தண்டனை விதித்து அவனை சிறைக்கு அனுப்புகின்றான். அன்று இரவு மன்னனின் கனவிலே இறைவன் சென்று, வேடன் மீது எந்த தவறும் கிடையாது, அந்த குழந்தைக்கு மரத்தின் அடியிலே இறப்பு என்பது ஏற்கனவே எழுதப்பட்ட விதி. பறவை ஒன்று மரத்தின் மேல் வந்து அமர்ந்தது. அதை கொல்வதற்காக இவன் விட்ட அம்பு பறவையை நோக்கி செல்லும்போது விதி சதி செய்து காற்று பலமாக வீச அந்த அம்பானது திசை தவறி குழந்தையை கொன்றுவிட்டது என்று இறைவன் உண்மை நிலவரத்தை மன்னனுக்கு எடுத்து கூற, மரண தண்டனையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த வேடன் விடுதலை செய்யப்படுகின்றான். ஆக அவன் போன ஜென்மத்திலே செய்த புண்ணியம் இந்த ஜென்மத்திலே கர்மாவாக வேலை செய்து அவனுக்கு உயிர் பிச்சை அளித்தது. அதோடு கணவனை இழந்த அந்த பெண்ணின் நிலை கண்டு வருந்திய மன்னன் அந்த பெண்ணை தனது மகளாக தத்து எடுத்து அரண்மனைக்கு அழைத்து செல்கின்றான். ஆக அந்த பெண்ணும் போன ஜென்மத்திலே செய்த புண்ணியத்தின் பலனாக இந்த ஜென்மத்திலே கர்மா வேலை செய்து மன்னனுக்கு பெண்ணாக மாறுகின்றாள்.
ரஷ்யாவிலே அந்த காலத்திலே இளம் குற்றவாளிகளை, கொடூர குற்றவாளிகளை சைபீரியா என்ற தீவிற்கு அனுப்புவார்கள். அதாவது அந்த தீவிற்கு சென்றவர்கள் திரும்பி வந்ததாக சரித்திரம் இல்லை. அதாவது உயிருடன் திரும்பி வந்ததாக வரலாறு இல்லை. இவ்வாறு இருக்கையிலே இளம் குற்றவாளி ஒருவனை மன்னன், இவன் செய்த குற்றம் மிகவும் கொடியது, ஆகவே இவனை சைபீரியாவுக்கு அனுப்புங்கள் என்று தனது கைப்பட அரசாணையை எழுதுகின்றான். மரண தண்டனையை எதிர்நோக்கி அந்த இளம் குற்றவாளி இருக்கின்றான். அப்போது அந்த பக்கமாக வருகின்றாள் அந்த ரஷ்ய மன்னரின் மனைவி. மன்னன் எழுதிய கடிதத்தையும் பார்க்கின்றாள், அந்த இளம் குற்றவாளியையும் பார்க்கின்றாள். அந்த குற்றவாளி மீது அவளுக்கு கருணை பிறக்க அந்த கடிதத்தை மாற்றி எழுதுகின்றாள். இவன் செய்த குற்றம் மிகவும் கொடியது அல்ல, ஆகவே இவனை சைபீரியாவுக்கு அனுப்பாதே என்று. ஆக அந்த இளம் குற்றவாளி போன ஜென்மத்திலே செய்த புண்ணியம் இந்த ஜென்மத்திலே அவனை மரண தண்டனையிலிருந்து காப்பாற்றியது. ஆக நேரமும் காலமும் நன்றாக இருந்தால் கர்மா வேலை செய்ய தொடங்கிவிடும். ஓம் நமச்சிவாய். அடிய திருப்பா.